சொன்னார், every saint has a past, every sinner has a future அப்படின்னு. அப்ப எந்த பெரிய யோகியாக, ஞானியாக, புனிதனாக இருந்தாலும் அவனுக்கும் கடந்த காலம் உண்டு. எவ்வளவு பெரிய குற்றவாளியாக இருந்தாலும் அவனுக்கு எதிர்காலம் உண்டு. அப்ப அதன் அடிப்படையில, கருணை அடிப்படையில விடுதலை செய்யணும். அப்ப இந்த கருணை அடிப்படையில விடுதலை செய்யக்கூடிய இந்த விடுதலை என்பது மதத்தையோ சாதியையோ குற்றத்தையோ அளவுகோலாக பார்க்காது அவர்களை அவருடைய நன்னடத்தின் அடிப்படையில விடுதலை செய்ய வேண்டும். இந்த கோரிக்கை வலுப்பெற வேண்டும். தேர்தல் நெருக்கம், இன்னும் ஒரு மாசத்துல வீடு தேடி வருவாங்க, காசை கொடுத்து ஓட்டு போடுங்கன்னு கேட்டு வருவாங்க. ஒரே ஒரு கேள்வியை கேளுங்க, ரெண்டு கேள்வி கேளுங்க. சிறைவாசிகளுடைய விடுதலை என்னாச்சு, 5% இடஒதுக்கீடு என்னாச்சுன்ற கேள்வியை கேளுங்க. இந்த நேரத்தில் நாம் கேட்க தருவினோம் என்றால், நாம் விழித்துக் கொள்ளவில்லை என்றால், மீண்டும் மீண்டும் இவர்களை குதிரை சவாரி செய்ய விட்டோம் என்றால், 5 வருடம் அல்ல 50 ஆண்டுகள் ஆனாலும் நமக்கான உரிமைகளை நமக்கான வேண்டும் என்றதை இவர்களிடம் பெற முடியாது. அப்ப நாம் விழித்துக் கொள்ளாத வரை, நாம் போராடாத வரை, நாம் திருப்பி எதிர்த்து கேள்வி கேட்காது இலவச வாக்கு வங்கியாக இருக்கிற வரைக்கும் இவர்கள் நம்ம மீது குதிரை சவாரி தான் செய்வார்கள். நாம் தமிழர் கட்சி சிறைவாசிகளுக்காக என்ன செஞ்சது? சிறைவாசிகளுடைய பிரச்சனை என்பது ஒட்டுமொத்த மக்களுடைய பிரச்சனையாக இல்லை. சிறைவாசிகளுடைய பிரச்சனை என்பது அந்த குறிப்பிட்ட சிறைவாசிகளுடைய குடும்பத்துக்கான பிரச்சனை, அந்த ஊர் மக்களுக்கான பிரச்சனை, இல்ல முஸ்லிம் மக்களுக்கான பிரச்சனை என்று சுருங்கி இருந்தது. ஆனால் கடந்த 4 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக பேசியும் போராடியும் இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய பிரச்சனை என்பது அந்த குறிப்பிட்ட குடும்பத்துக்கான, அந்த குறிப்பிட்ட மக்களுக்கான, இஸ்லாமியர்களுக்கான கோரிக்கை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான பிரச்சனை, கோரிக்கை, முழக்கம் என்பதை இன்றைக்கு ஒரு பொது பிரச்சனையாக மாற்றி நிறுத்தி இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இதை ஒரு பேசு பொருளாக இன்று வரைக்கும் வைத்து கடுமையான அரசியல் நெருக்கடியை கொடுத்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இன்றைக்கு நம்ம தான் பேசுறோம், போராடுறோம். முஸ்லிம் இயக்கங்களே இன்றைக்கு அதை பேசுவதாக, போராடுவதாக, கோரிக்கை வைப்பதாக தெரியவில்லை. அத்தனை பேரும் சீட்டுக்கும் நோட்டுக்கும் பேரம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி சிறைவாசியுடைய விடுதலையையும் முஸ்லிம்களுடைய இட ஒதுக்கீட்டையும் கோரிக்கையாக முன்வைத்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த தேர்தல் களத்தில் சந்திக்க இருக்கிறோம். அற்ப சீட்டுக்கும் நோட்டுக்கும் விலை போபவர்கள் பின்னால் நீங்கள் நிற்கப் போகிறீர்களா, இல்லை ஒட்டுமொத்த மக்களுடைய இந்த ஜீவாதார உரிமைகளுக்காக, கோரிக்கைகளுக்காக போராடக்கூடிய நாம் தமிழர் கட்சி மீது நீங்கள் பற்றும் பாசமும் கொண்டு எங்களுடைய கரத்தை நீங்கள் வலுப்படுத்தப் போகிறீர்களா என்கிற கேள்வியை கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.